கோவிலில் சேவை கட்டணம் இரு மடங்காக விலை உயர்வு பாஜகவினர் செயல் அலுவலர் அலுவலகத்தில் முற்றுகை. சென்னையில் இயங்கி வரும் பிரசித்தி பெற்ற நங்கநல்லூர் ஸ்ரீ ஆஞ்சநேயர் கோவிலில் தினமும் 1000த்திற்கும் மேற்பட்டோர் வந்து செல்வார்கள். திருவிழா நேரங்களில் லட்சக்கணக்கான மக்கள் இந்த கோவிலில் தரிசனம் செய்பவர். அப்படி இருக்கும் வேளையில் வடைமாலை 10,000-இலிருந்து 15,000 மற்றும் பூஜை சாமான்கள் விலையும் மடங்காக உயர்ந்துள்ளது. இதுகுறித்து கோவில் செயல் அலுவலரிடம் பொதுமக்கள் இந்த விலையில் ஏற்றத்தை மாற்றி அமைக்க கோரியும் நடைமுறையில் இருந்த விலையை வைக்குமாறு அப்பகுதியினர் பலமுறை கோரியும் இதை கண்டுகொள்ளாத செயல் அலுவலர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி பாஜக மாவட்ட தலைவர் சாய் சத்யன் அவர்களிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது. பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று அப்பகுதியை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பொதுமக்களும் மற்றும் 500க்கும் மேற்பட்டோர் கையொப்பம் பெற்று இன்று செயல் அலுவலரிடம் வழங்கப்பட்டது. மேலும் இந்த சேவை கட்டணம் விலை உயர்வு குறைத்து மறுபரிசீலனை செய்யாத பட்சத்தில் கண்டிப்பாக முறையில் வருங்காலங்களில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கொண்டு கோவில் முன்பு போராட்டம் நடத்தப்படும் என்று சாய் சத்யம் தெரிவித்துள்ளார்.
கண்டிப்பா நீங்க நிறைவேற்றணும்.
மக்கள் கோரிக்கை இது. மக்கள் நம்ம
மக்கள் கோரிக்கை வந்து கரெக்டு தான் சார்.
இப்போதைக்கு கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி
நான் ஸ்டாப் பண்ணிட்டேன் sir.
Okay okay okay, thank you.
4 பேர் சேவாதிக்கு தான்.
ஆமா,
இல்ல நிறைய பேர் எங்கிட்ட ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அதுக்கு நானும் அதுல பாதிக்கப்பட்டேன். என் தம்பி அண்ணன் வந்து வாங்கினாலும் அதுல பாதிக்கப்பட்டேன். அதனால உங்களுடைய
பகவானுடைய அனுகிரகம் வர எல்லாரும் கிடைக்கும்.
இதுல ஒரு சின்ன கோரிக்கை இருக்கு சார். என்ன சொல்றாங்கன்னா, காலையில வந்து அந்த தீபங்கள் ஏத்த வராங்கல்ல, அதுக்கு சரியான நெய் வாங்குறது இல்ல. இல்ல நான் உங்களுக்கு சொல்றேன், ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு. சரியான நெய் வாங்கி வைக்கிறது இல்ல. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, 10 ரூபா கொடுத்து ஒரு தீபம் ஏத்திடுவான். இப்ப 15 ரூபா ஆக்கிட்டீங்கன்னு வைங்களேன், அந்த காசு உண்டியல்ல வரணுங்கிற நோக்கத்துல திங்கல்ல அந்த மாதிரி என்னால வாங்குறது இல்லைன்னு ஒரு பெரிய புகார் இருக்கு. அதனாலதான் நாங்க இந்த மெயினா மக்களோட நிறைய அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அது நீங்க சார் கொஞ்சம் நெய் காலையில வந்து ஸ்டாக் இருக்கிறது,
நெய் வாங்க மாட்டேங்கிறாங்க.
கவுண்டர்ல இருக்க மாட்டேங்குதா ஸ்டாக்?
நெய் காலையில ஸ்டாக் இருக்கிறது இல்ல. இப்ப 10 ரூபானா ஒருத்தன் தீபம் வாங்கி ஏத்திடுவான் சார். 15 ரூபாய் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், தீபம் எல்லாம் என்ன பண்ணுவான், காணிக்கையா அப்ப குண்டியில போடுறான். அந்த மாதிரி கோரிக்கை இருக்கு. ஏன்னா இது கொஞ்சம் பூஜை புனஸ்காரங்கள் செய்யறது, அதனால அதுவும் நீங்க கொஞ்சம் பாத்துக்கணும்.
ரெண்டாவது அதுல சில்லறை ப்ராப்ளம் வேற வரும்.
இதெல்லாம் எங்களோட இது இல்ல சார், இதெல்லாம் எங்களோட இல்ல, மக்களோட ஒரு கோரிக்கையா மக்கள் சொன்னாங்க.
5 ரூபாங்கும் போது சில்லறை ப்ராப்ளம் வரும்,
ஓகே, அதுல அதே காலையில நட திறக்கும் போது நெய் தட்டுப்பாடு இருக்காது, அதை நான் பாத்துக்கிறேன்.
இதுதான் நான் பாத்துக்கிறோம், அதை பாத்துக்கிறோம்.
பார்த்துக்கங்க. ரெண்டாவது நல்ல
ஒரு அக்னாலஜ்மெண்ட்
பியூர் இருக்கு, அதுல சந்தேகமே வேண்டாம். நீங்க ஸ்டோர்ல போய் பாருங்க.
Right sir, right sir.
எடுத்துட்டு வர சொல்லட்டுமா?
பரவாயில்ல பரவாயில்ல சார், அதெல்லாம் வேணாம்.
ஆவியில பர்ச்சேஸ் பண்ண பில்லோட உங்களுக்கு எடுத்துட்டு வர சொல்றேன்.
கோயில்ல நான் மடப்பட்டியில இருந்து மொட்டை மாடி மேல வரைக்கும்
சார், ஒரு அக்னாலஜ்மெண்ட் போட்டு கொடுத்துருங்க.
அக்னாலஜ்மெண்ட் நான் போட மாட்டேன். இவ்வளவு வீடியோ இருக்கும்போது இதுல என்ன சார் இருக்கு?
சரி
அக்னாலஜ்மெண்ட் நீங்க ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பிச்சா தான் நாங்க பண்ண முடியும்.
இல்ல, நீங்க சாருக்கு ஒன்று அனுப்பிச்சு ரிஜிஸ்டர்.
அனுப்புங்க, எனக்கு அதை பத்தி ஒண்ணு இல்ல. இவ்வளவு எவிடன்ஸ் வச்சுட்டு நாங்க என்ன பண்ண போறோம்?
ஓகே.
மறுக்கவா போறோம்.
வரேன் ஐயா,
சார், ரொம்ப.
இந்த தமிழக இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில்ல வந்து பக்தர்கள் ஏராளமா வந்து ஆசி பெற ஒரு முக்கியமான ஒரு ஸ்தலம். இந்த கோயில் நிர்வாகத்தை வந்து இப்போ வந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால திடீர்னு வந்து ஒரு பொது அறிவிப்பு 14ஆம் தேதி தெரிவிச்சிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா வந்து 10,000 ரூபாய் இருந்த வடமாலை வந்து 15,000 ரூபாய், சிறிய வடமாலை வந்து
500ல இருந்து 800.
500லேருந்து 800 ரூபாய், காத்துல வந்து நெய் விளக்குக்கு வந்து 10 ரூபாயில 15 ரூபாய், அப்படியே 50% மேல வந்து கட்டணத்தை உயர்த்துறாங்க. இது வந்து இந்த பகவானை பார்க்க வந்து அருள் பெற்ற பக்தர்களுக்கு வந்து பணம் இருக்கிறவங்க தான் முடியுன்ற ஒரு நிலைமையை உருவாக்குறாங்க. கோயில் வந்து மக்களுடைய எல்லாரும் வந்து கும்புற ஒரு இடமா இருக்கு. அங்க வந்து பணத்தை வந்து பிரதானமா வச்சு இந்த இந்து சமய அறநிலைத்துறை, இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்து கோயில் மூலமா எவ்வளவு சம்பாதிக்கலாம்னு பாக்குறாங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த 10 ரூபாய் இருந்த இந்த நெய் விளக்கு வந்து 15 ரூபாய்க்கு ஆக்குறதுக்கு காரணம், காத்தால வந்து அந்த நெய்யை வைக்கிறது இல்லை அங்க. ஸோ வரவங்க என்ன பண்றாங்க, 10 ரூபா வந்து பகவானுக்கு வந்து நெய் விளக்கு வைக்கலாம் வராங்க. ஆனா நெய் இல்லைன்னா என்ன பண்றாங்க, அது உண்டியில போடுறாங்க. அவங்க வந்து எதிர்பார்க்கறது உண்டியல் கலெக்ஷன் தான். உண்டியல் கலெக்ஷன் மூலமா இந்து அறநிலைத்துறை அதிகாரிகளும் இந்த அரசாங்கமும் வந்து அதை அந்த பணத்து மூலமா அவங்களுடைய சொகுசு வாழ்க்கை வாழ்க்கைன்னு பாக்குறத தவிர பக்தருடைய உண்மையான வேண்டுகோளை வந்து எடுக்கிறது இல்லைன்றது இங்க இருக்கிற பகுதி மக்களுடைய கோரிக்கை. இந்த பொது அறிவிப்பு வந்த உடனே இங்க இருக்கிற பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து நம்ம பாரதிய ஜனதா கட்சி சென்னை கிழக்கு மாவட்ட நிர்வாகிகள்கிட்ட வந்து சொல்லி, இந்த மாதிரி இந்த கோயில்ல வந்து இந்த மாதிரி ஒரு விலை கூட்டிருக்காங்க, நீங்க வந்து பண்ணணும்னு சொன்னதுனால நேத்து நாங்க வந்து இங்க ஒரு கையெழுத்து இயக்கம் நடத்தி ஒரு 500க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து கையெழுத்து வாங்கி இந்த வந்து இன்னைக்கு வந்து இங்க இஓ கிட்ட வந்து நாங்க சப்மிட் பண்ணியிருக்கோம். இஓ என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்க கோரிக்கை ஏற்று இன்னையிலிருந்து நாங்க அந்த வந்து நாங்க இது வந்து நிறுத்தி வச்சிருக்கோம், நாங்க வந்து பண்ண மாட்டோம்னு ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அதை மீறி வந்து அவங்க ஏதாவது பண்ணாங்கன்னா நாங்க வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை, ஆர்ப்பாட்டங்கள், போராட்டம் கண்டிப்பா நடக்கும்ன்றத தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த பொதுமக்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இந்து சமய அறநிலையத்தினால வந்ததுன்னா
நெய் விளக்கு தீபத்துக்கும் இப்ப இருக்கிற
50% உயர்ந்திருக்கு. அதாவது முன்னாடி வந்து 10 ரூபாய், இப்போ 15 ரூபாய். அதே மாதிரி வந்து சின்ன வடமாலை 500 ரூபாய் இருந்தது, இப்போ 800 ரூபாய் ஆக்கிட்டாங்க. அதே மாதிரி வந்து 10,000 ரூபாய் இருந்தது 15,000 ரூபாய், அப்படியே டைரக்டா 50% விலை உயர்வு.
சின்ன
இதுல வந்து மக்கள் வந்து பல விஷயங்கள் சொல்றாங்க. அதுக்கு வந்து என்னன்னா, நான் 4 வடமாலை கணக்கு எழுதுவாங்க, 3 தான் போடுவாங்க, அது மாதிரிலாம் விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் நம்ம கூட ஆய்வு பண்ண சொல்லியிருக்கோம். ஆனா மக்களுடைய கோரிக்கை என்னன்னா, அந்த 10 ரூபாய் இருக்கிற நெய் விளக்கு வந்து காத்தால நெய் அங்க வைக்கிறது இல்லை அவங்க. அது வந்து அவங்க என்ன 10 ரூபாய் நான் என்னுடைய வேண்டுதலுக்கு எடுத்து வந்து கொடுக்குறேன், வரும்போது என்ன பண்றேன், நெய் விளக்கு என்ன பண்றேன், டப்பால போட்டு ஐ மீன் உண்டியில போட்டுறேன் இல்லையா, அதுதான் அவங்க எதிர்பார்க்கறாங்க. இந்து அறநிலையத்துறை உண்டியல் கலெக்ஷன் எதிர்பார்க்கறேன் தவிர வந்து வர மக்கள் பக்தர்களுடைய உணர்வை வந்து புரிஞ்சிக்க மாட்டேன்றது எங்களுடைய கண்டனம்.
அதே மாதிரி 500 ரூபா வடமாலை வந்து சாதாரண மக்கள் தான் போடக்கூடியது.
நன்றி.
ஐயா, பெரிய வடமாலைங்கிறது எல்லாராலையும் போட முடியாது. 500 ரூபா வடமாலைங்கிறது ஒரு ஏழை எளிய மக்கள் இந்த பக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கூட போடுறாங்க. அதை வந்து 60% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 500 ரூபா இருந்தது 800 ரூபா ஆக்கியிருக்காங்க. இது மிகப்பெரிய கொடுமை. மக்கள் எல்லாம் சேர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சதுனால பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்து மக்களோட கையெழுத்து வாங்கி கொடுத்துருக்கிறோம்.
ஏற்கனவே
மாவட்ட தலைவர் தலைமையில நேற்றுக்கு இது நடந்தது.
கும்பாபிஷேகத்துக்கு வந்த இந்த பகுதி எம்எல்ஏ அமைச்சர் வந்து சொன்னாரு, இங்க நாங்க பாரதிய ஜனதா கட்சிக்காரர் யாரையும் இங்க உள்ள உடலை யாரையும் வந்தா ஓட விட்டுருவோம்னு சொன்னாரு. ஆக்சுவலா வந்து பாரதிய ஜனதா கட்சி கோயில்ல வந்து அரசியல் பண்றது தயாரா இல்லை. நாங்க மக்கள் பிரச்சனை, பக்தர்கள் பிரச்சனைக்கு தான் வந்திருக்கோம் தவிர கோயிலை வந்து அரசியல் களமா ஆக்குறது நாங்க விரும்பல. மக்கள் வந்து அன்னைக்கு அவர் வந்து கும்பாபிஷேகம் நடக்கும்போது எல்லாரும் வந்து பெரிய லெவல்ல பண்ணாங்க. இன்னைக்கு மக்கள் பிரச்சனை வரும், பாஜக கிட்ட தான் மக்கள் வராங்க. இன்னைக்கு மக்கள் வந்து பிரச்சனைனா பிஜேபி கிட்ட, பாரதிய ஜனதா கட்சி கிட்ட சொன்னா முடியும். எங்க மாநில தலைவர் திரு அண்ணாமலை IPS அவர்களுடைய ஆணைக்கிணங்க நாங்க வந்து இந்த பகுதியில மக்கள் பிரச்சனைகளை எடுத்து செய்யறோம். ஆனா இன்னைக்கு எல்லாருமே வந்து மக்கள் பிரச்சனைனா வந்து பாரதிய ஜனதா கட்சி அணுகிற அளவுக்கு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி மக்களிடம் சென்று அடைந்திருக்கின்றது ஒரு முக்கியமான விஷயம். நன்றி, வணக்கம். Thank you.